வணக்கம் மேம். என்னுடைய பேர் விக்னேஷ். மதுரைக்கு பக்கத்தில் திருமங்கலன்ற ஊர்லேருந்து பேசுகிறேன். டிப்ளமோ முடிச்சுட்டு கோயம்புத்தூரில் ஒர்க் பண்ணிகிட்டு இருந்தேன் ஒரு 18 வருஷம். முடிச்சுட்டு இப்போ ஒரு ஒரு சின்ன அழுத்தம் என்னன்னு தெரியல, எனக்கே தெரியல. ஒரு வேலையை சேஞ்ச் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் ஊருக்கு வந்தேன். சொந்தமாக பண்ணணும்னு நினச்சாலும் அதுவும் முடியலை. ஸோ நான் வேறு ஜாப் ஏதோ தேடலான்னு சொல்லிட்டு நான் சில ஜோசிக்காரங்கெல்லாம் போய் பார்த்தேன். இந்த பரிகாரம் பண்ணுங்க அப்படின்னு சொன்னாங்க. ஒவ்வொரு பரிகாரமும் பண்ணி எந்த யூஸும் இல்லை. அப்புறம் என்ன பண்ணுறதுன்னு எனக்கு தெரியாமல் இருக்கிறப்ப தான் எனக்கு கோபம் தான் அதிகமாக வந்துச்சு. ஆக்சுவலாக நான் வாரம் வாரம் கோயிலுக்கெலாம் போய் சாமி கும்பிட்டு தான் போயிட்டுருப்பேன். ஆனால் எந்த பரிகாரம் பண்ணி எந்த யூஸ் இல்லைன்றப்ப அது கோபம் அதிகம், கோபம் தான் வந்துச்சு. இவ்வளவு பரிகாரம் பண்ணியாச்சு, சாமி கும்பிட்டாச்சு, எதுவுமே நல்லது நடக்கலைன்னு சொல்லிட்டு கோபத்தில் இருக்கப்ப கோபம் விரக்தியாக மாறிச்சு. விரக்தி நம்பிக்கையில்லாத தன்மை ஏற்படுத்துச்சு. அது ஒரு வாரம் கோயிலுக்கும் போகல, ஒன்றும் போகல, எந்த கும்பிட்டாலும் ஒன்றும் நடக்க போகிறது கிடையாது. அப்படி தான் கோயிலுக்கு போயிட்டுன்னு சொல்லிட்டு உட்காரப்ப தான் எனக்கு ஃபேஸ்புக்லேயும் யூடியூப்லேயும் அடிக்கடி ஐயாவோட வீடியோஸ் நிறைய வரும். சாந்தியம்மன் வீடியோ, pothuvudaimoorrthy ஐயாவோட வீடியோலாம் நிறையா ஒவ்வொரு வீடியோஸ் வந்துக்கிட்டே இருக்கும். அதை ஃபுல்லாக பார்த்துக்கிட்டே தான் இருக்கேன். அதை ஃபுல்லாக பார்த்துருக்கப்ப சரி இதை கற்றுக்கிட்டா என்ன அப்படின்னு தோணுச்சு. அப்படி தான் நான் இதை கற்றுக்க ஆரம்பித்தேன். சில யோசனைகள் நிறைய இருந்துச்சு. இதை கற்றுக்கலாமா வேண்டாமா, நமக்கு புரியுமா, ஏன்னா ஒன்றுமே தெரியாது, ஜோதிடத்தை பற்றி ஒன்றுமே தெரியாது. சரி கற்றுக்கலாம்னு சொல்லிட்டு தான் கற்றுக்க ஆரம்பித்தேன். அப்படி நான் அதை ஜாயின் பண்ணிவிட்டு இப்போ வரைக்குமே நான் அந்த டெய்லி கொஞ்சம் கொஞ்சமாக படிச்சுட்டு தான் மேடம் இருக்கேன். ஒவ்வொன்றும் படித்து ஒவ்வொன்றும் படிக்க படிக்க அது எனக்கு ஈஸியாக புரிய ஆரம்பிக்குது. உண்மையில ஐயாவுக்கு நன்றி சொல்லுவேன். ஏன்னா ஒரு புதுசாக ஒன்று படிக்கிறப்ப அது அவ்வளோ சீக்கிரம் புரியுமான்னு கூட தெரியாது. அது நிறைய வார்த்தைகளே புதுசாக இருக்கும். அதையெல்லாம் இன்றைக்கி மண்டையில் புரிய வச்சதுக்கு ஐயாவுக்கு நன்றி சொல்லிக்கிறேன். ரெண்டாவது ஐயாவை பற்றி சொல்லணும்னா, ஒருத்தர் ஒன்றை கண்டுபிடிச்சாருன்னா அதை மேக்ஸிமம் மற்றவங்க சொல்லிக் கொடுக்க மாட்டாங்க. அப்படி சொல்லி கொடுத்தாலும் ஒரு சில சூட்சமங்களை வச்சுக்கிடுவாங்க. அது தனக்கும் தன்னுடைய பையனுக்கோ பேரனுக்கோ போகணும்னு நினைப்பாங்க. அது மற்றவங்க சொல்லிக் கொடுக்க மாட்டாங்க. ஆனால் ஐயா அது எதுவுமே இல்லாமல் எல்லாத்தையும் பொதுவான எல்லாத்துக்கும் பொதுவாக போகணும்னு சொல்லிட்டு எல்லாத்துக்கும் சொல்லிக் கொடுத்துருக்காரு. அதுக்கே ஐயாவுக்கு நன்றி சொல்லணும். ஏன்னா அப்போ ஐயா வந்து இது மட்டும் ஐயா சொல்லிக் கொடுக்கலன்னா அவர் கோடிக்கணக்கில் சம்பாரிச்சிருக்கலாம். அது நல்லா தெரியுது. இன்றைக்கி ஒரு ஜோதிடத்துக்கு நானே பார்த்துருக்கேன், கிட்டத்தட்ட 5000 10,000 வாங்க கூட இருக்காங்க. ஆனால் அது ஒரு யூஸும் கிடையாது. ஆனால் காசு வாங்குறாங்க, கொடுத்துக்கிட்டு தான் இருக்காங்க. ஆனால் ஐயா இவ்வளோ பண்ணுறது என்ன சொல்கிறது எங்களுக்கு தெரியலை. இன்றைக்கி நாங்கள் ஓரளவாவது கற்றுக்கிறோம்னா அது காரணம் ஐயா தான். சாஃப்ட்வேர் ரொம்ப ஈஸியாக நம்ம பேரையும் ஜாத பேர் டைம் போட்டாலே போதும், அந்த சாஃப்ட்வேரில் ஃபுல்லாக வந்துடுது. நமக்கு அவ்வளோ ஈஸியாக இருக்குது. ஜோதிடம் இவ்வளோ ஈஸியாக இருக்குமான்றது எங்களுக்கு இப்போ தான் தெரியுது. அது போக எங்களுக்கு சொல்லிக் கொடுத்த ஒவ்வொரு குருமார்களுக்கும் நன்றி சொல்லுவேன். ஏன்னா டெய்லி காலையில் நான் கூட சரி ஃபீஸ் வாங்குவோம் அப்படின்னு நினச்சேன். அப்போ தான் ஐயா சொல்லுவார், ஃபீஸ்லாம் யாருக்குமே கிடையாது. காலையில் எழுந்துச்சி குளிச்சு முடிச்சுட்டு எங்கள் எல்லா விதத்துக்குமே கிளாஸ் எடுக்கிறாங்க.
தப்பு தப்பாக கேள்வி கேட்டால், தப்பு தப்பு கேள்வி கேட்டாலும் தப்பு தப்பாக பதில் சொன்னாலும் கோவப்படாமல் இது இப்படி தான் இருக்கும்னு ஒவ்வொன்றையும் சொல்லிக் கொடுக்குறீங்க. அதுக்கு நான் நன்றி சொல்லிக்கிறேன். ரெண்டாவது, அப்படி சொன்னாலும் இவங்களுக்கு ஏன்னா 200 300 பேர் இருக்கோம்னா 300 பேரும் கேள்விகள் கேட்க முடியாது. அப்போ அதுக்குன்னு ஒரு கோச்சை நியமிக்கணும்னு சொல்லிட்டு கோச்சை நியமித்து அவங்களுக்கும் அவ்வளவு ப்ரெஷர் இருக்குது. ஆனால் அவங்களும் அதை தாண்டி இல்லை இல்லை நம்ம கேட்டு இவன் இவ்வளோ கேள்விகள் வந்தாலும் சொல்லிக் கொடுக்குறாங்க. அதுதான் பெரிய விஷயம். என்னுடைய கோச் வந்து பார்த்திங்கன்னா சிவகிருபா மேம். ஆக்சுவலாக நான் டெய்லி அவங்களுக்கு ஃபோன் போட்டு கேள்வி கேட்டுக்கிட்டே தான் இருப்பேன். அவங்களும் முகம் சுளிக்காமல் பதில் சொல்லிக்கிட்டே தான் இருப்பாங்க. குறைஞ்சது நான் கேட்ட கேள்வி 5 தடவை கேட்பேன். இன்றைக்கி ஒரு கேள்வி கேட்குறேன்னா நாளைக்கு மறுபடியும் 2 கேள்வி அதே கேள்வி மறுபடியும் கேட்பேன். அவங்க கோவப்படாமல் சொல்லிக் கொடுக்குறாங்க எனக்கு. அதனாலேயே நான் டெய்லி ஃபோன் போட்டு நானே ஒரு ஜாதகத்தை திருத்தி எழுதி நான் ஃபோன் போட்டு டெய்லி பேசிக்கிட்டு தான் இருக்கேன். உண்மையிலே அவங்களுக்கும் நன்றி சொல்லிக்கிறேன் மேம். உண்மையிலே வந்து pothuvudaimoorrthy ஐயாவுக்கும் அனைத்து கோச்சுகளுக்கும் என்னுடைய ALP coach ma'am அவங்களுக்கும் நன்றி தெரிவிச்சுக்கிறேன். Thank you.